ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் ஐநூற்று பதினாறு. ஓம் நரலோக மனோரமாய நமக. இவ்வுலக மாந்தர்களை மகிழ்விப்பவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய்பாபா தோன்றியதன் நோக்கமே சம்சார சூழலில் சிக்கி இன்ப துன்பங்கள் சுக துக்கங்களால் மன அமைதியை இழக்கும் மக்களுக்கு சுப்ரமார்க்கம் அல்லது நல்வழியை காட்டி அவர்களை மகிழ்ந்திருக்க செய்ய வேண்டும் என்பதுதானே. பாபா சீரடி துவாரகாமாயில் பூத உடலுடன் அருள்மழை பொழிந்த போது பல பக்தர்களை அவர் மகிழ்வித்திருக்கிறார். உதாரணமாக அவருடன் நேரிடை தொடர்பு கொண்டு அவரையே புகலிடமாக கொண்ட திருமதி தாராபாய் தார்கட் கூறுவது மெய்சிலிர்க்க வைக்கும். பக்தர்கள் அவருடன் அன்பு பிணைப்பு கொண்டதற்கு அவருடைய சக்தி மட்டும் காரணமல்ல. சீரடிக்கு வரும் பக்தர்களுக்கு அவருடைய அன்பு கண்பான் கண்காணிப்பும் சக்தியும் சீரடியை ஸ்வர்க்கமாகவே கருத வைத்தது. அங்கு போனால் போதும், நாம் பத்திரமாக இருக்கிறோம், நம்மை எதுவும் துன்புறுத்த முடியாது என்ற உணர்வை பெற்று விடுகிறோம். பாபா மகாசமாதி அடைந்து நூறு ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் இன்றும் எத்தனையோ பக்தர்களை அவர் மகிழ்வித்து வருவதை நாம் அறியலாம். ஸ்லோகம் ஐநூற்று பதினேழு. ஓம் நஷ்ட திருஷ்டி பிரதாத்ரே நமக. இழந்த பார்வையை மீண்டும் அளித்தவருக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு துதி. உள்முக பார்வையால் காணக்கூடியவள், புறக்கண்களுக்கு எட்டாதவள் அல்லது தென்படாதவள் என அம்பாளை போற்றுகிறது. புறக்கண்களால் பார்ப்பது காலப்போக்கில் மறைந்துவிடும். ஆனால் அகக்கண்ணால் கிட்டும் ஞான பார்வையால் காணப்படுவது நிலைத்து நின்று மகிழ்ச்சி அளிக்கும். பாபா சில பக்தர்களுக்கு இழந்த கண் பார்வையை மீண்டும் கிடைக்கச் செய்திருக்கிறார். ஸ்ரீ சாய்பாபாவின் சாசனாமிர்த திருமொழிகள் என்ற நூலில் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் விட்டல்ராவ் தேஷ்பாண்டே என்பவர் இரு கண்களும் முழு குருடாயிருந்த தனது பாட்டனாரை சீரடிக்கு அழைத்து வந்து இரு கைகளாலும் அவரை தாங்கி பாபாவிடம் அழைத்து வந்தார். முதியவர் பாபாவை வணங்கி, பாபா, என்னால் பார்க்க முடியவில்லை என்றார். பாபா முதியவரின் சிரத்தின் மீது தமது கையை வைத்தார். கண் பார்வை கிடைத்து விட்டது. முதியவர் ஆனந்த கண்ணீருடன் பாபாவை துதித்து தம்மால் எல்லாவற்றையும் பார்க்க முடிகிறது என கூறினார். பாபா அவரை உதிபெற்று செல்லும்படி பணிக்க முதியவர் சீரடியிலிருந்து தெளிவான பார்வையுடன் வேறு ஒருவருடைய துணையே இன்றி பம்பாய்க்கு சென்றார்.
பாசின் என்ற ஊரிலிருந்து கண் பார்வையற்று வந்த ஒரு மாது, பாபா, இந்த கண்களால் தங்களை தரிசிக்க வேண்டும் என்று என் ஆவல் என வேண்டினாள். அவளால் உடனே பாபாவை பார்க்க முடிந்தது. பின்னர் அவள் வெளியே சென்றபோது அவள் மீண்டும் பார்வையை இழந்தாள். ஸ்லோகம் ஐநூற்று பதினெட்டு. ஓம் நரலோக விடம்பனாய நமக. தம்மை ஒரு சாதாரணமான மனிதன் என கருதச் செய்து உலக மக்களை மயங்கச் செய்தவருக்கு நமஸ்காரம். சீரடிக்கு வந்த மக்களில் பலரும் பாபாவிடம் வியத்தகு சக்திகள் இருப்பதை பார்த்த பின்னரும் அவர் எல்லோருடனும் எளிமையாக சகஜமாக பழகியதால் அவரும் ஒரு சாதாரண மனிதர் என்று எண்ணினர். அவரை ஒரு தெய்வமாக உணர முடியவில்லை. நெருங்கிய பக்தர் நார்கே கூட பக்தர்களின் பார்வையில் பாபா தெய்வமே, இருப்பினும் மனிதனாக தோன்றி கட்டுண்ட ஜீவனின் வரையறைகளுக்கு அவர் உட்பட்டவர் என எண்ணினார். சில பக்தர்கள் இதை பாபாவிடம் சொன்னபோது பாபா, அவர் சொல்வது உண்மைதான், ஆனால் நான் உங்கள் தந்தை, அவ்வாறு பேசுவது முறையல்ல, என்னிடமிருந்து பலன் எல்லாவற்றையும் நீங்கள் பெற வேண்டும் என கூறினார். தாய், தந்தை, ஆசான் மூவரையும் தெய்வமாக கருத வேண்டும் என்பது நமது மதத்தின் அடிப்படை சித்தாந்தம். ஆனால் நடைமுறையில் பெரும்பாலும் அவர்கள் அந்த வகையில் மதிக்கப்படுவதில்லை என்பது கண்கூடு. பலவிதமாக பலன்கள் அளித்தும் எல்லோருடனும் சகஜமாக பேசுவது, பிக்ஷை மூலம் உணவு பெறுவது, காணிக்கைகள் பெறுவது போன்று நடந்து கொள்வதைக் கண்டு பல மக்களுக்கும் பாபா தம்மையும் ஒரு சாதாரண மனிதனாகவே காட்டிக்கொண்டார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.